ஓம் சோட்டானிக்கரை அம்மனே போற்றி போற்றி. ஓம் சோட்டானிக்கரை தாயே போற்றி போற்றி. என் ஆதிபரா சக்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் முழுமையாக முழு மனதுடன் பொறுமையாக கேள் என் தங்கமே. அப்பொழுதுதான் உன் தாய் உன்னிடம் என்ன கூற வந்திருக்கின்றேன் என்பது உனக்கு புரியும் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேடி வந்தது யார் என்று நீ நினைக்கின்றாய்? உன் சோட்டானிக்கரையிலிருந்து உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. எதற்கு என்று உன் வீட்டிற்கு வரும் அளவிற்கு என்ன பிரச்சனை என்று கேட்கின்றாயா? உனக்காக வரவேண்டிய நேரம் வந்ததாலே உன் தாய் அவசர அவசரமாக உன்னை தேடி ஓடி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. என் மீது சாதாரணமாக மட்டும் நீ எண்ணிவிடாதே, அலட்சியப்படுத்தி விடாதே, அலட்சியப்பட்டு சென்று விடாதே என் குழந்தையே. உன் நேரங்களை இந்த தாய் வீணாக்க உன் வரவில்லை என் தங்கமே. உன் குடும்பத்தையும் உன் கையில் எடுத்து காப்பாற்றவே வந்தேன். இந்த தாயின் வாக்கை முழுமையாக கேட்டுவிடு. உன்னை காக்க வந்த என் வாக்கை முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. எனக்காக 1000 பேர் காத்திருக்கும் நிலையில் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த சோட்டானிக்கரையின் அம்மனின் வாக்கை கேட்டுவிடு என் பிள்ளையே. உன் குடும்பத்தின் என் கையில் எடுத்து அந்த குடும்பத்தின் நிலையை மாற்றி நல்லபடியாக கொடுத்து சீரும் சிறப்புமாக மாற்ற போகின்றேன் என் பிள்ளையே. உன் வீட்டில் இருக்கும் ஒன்று உனக்கு ஆபத்தை தருகின்றது. அது எனக்கு பிடிக்கவில்லை என் தங்கமே. அதை நான் துரத்தி அடிக்க வேண்டுமென்று, அதை உன் வீட்டில் இருக்கும் வெளியேற்ற வேண்டுமென்று முடிவெடுத்துதான் உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. நீயும் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றாய். நாளுக்கு நாள் இந்த அசுத்தமான ஆவி உன் வீட்டிலிருந்து உன் உடல் நல குறைவுகளை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. உன் வீட்டில் இருப்பவர்களும் அடிக்கடி நோய்களை தந்து கொண்டே இருக்கின்றது. அவர்களின் உடல்நலையும் கெடுத்து கொண்டே இருக்கின்றது. எப்படி ஆனதே என்று தெரியாமல் காயங்களையும் உன் உடலில் வந்து கொண்டே இருக்கின்றது. இதுவெல்லாம் செய்தது அந்த அசுத்த ஆவி என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. நீ அதை தெரிந்து கொண்டால்தான் நான் உன்னிடத்தில் கூறிவிடலாம் என்று எண்ணி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதுவெல்லாம் செய்தது அதுவே என்று உன்னிடம் கூறிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அதை உன்னிடமும் உன் வீட்டில் கூறிவிட வேண்டும் என் தங்கமே. அதை உன்னையும் உன் வீட்டையும் விட்டு வெளியேற்றிவிட வேண்டும் என்று, அதை ஓட ஓட விரட்டியடிக்க வேண்டும் என்றுதான் உன் சோட்டானிக்கரை தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. தெய்வத்தின் சக்தி உன் மனதில் இருக்கின்றது. தெய்வம் உனக்கு ஆறுதலாக நின்று கொண்டு இருக்கின்றது. கண்ணுக்கு எதிராக அத்தனையுமே கட்டி கொண்டு இருக்கின்றது. யார் எப்படிப்பட்டவர்கள், யார் என்ன யோசிக்கிறார்கள், யார் எதை செய்து கொண்டிருக்கின்றார்கள், அடுத்த என்ன நடக்கப் போகின்றது உனக்கு தெளிவாக தெரிந்து கொண்டு இருந்தால் நீ ஒரு பாக்கியவான் என்று நான் உன் அன்னை நான் கூறியிருப்பேன் என் அன்பு பிள்ளையே. தெய்வ சக்தி உன் வீட்டில் இருப்பதனால்தான் உன்னை எவனாலும் ஆட்டி படைக்க முடியவில்லை. சில சில விஷயங்கள் உனக்கு கொடுக்க முடியுமோ தவிர உன்னை அழித்து விட்டு பார்க்க வேண்டுமென்று அவர்கள் எண்ணங்கள் நடக்கவே நடக்காது. உன்னுடைய உள்ளம் சுத்தமாக, உன்னுடைய எண்ணங்கள் சுத்தமாக, அது சுத்தமாக இருக்கும் வரை ஒவ்வொருவரும் தெய்வமும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். உனக்கு உதவிகளை செய்து கொண்டேதான் இருக்கும் என் தங்கமே. உன் குணத்தை பார்த்து உன்னை உன் தெய்வம் காத்து கொண்டே இருக்கும் என் அன்பு குழந்தையே. இந்த அசுத்தமான ஆவியை உன் வீட்டை விட்டு துரத்தி எடுக்க வேண்டும். அந்த அசுத்தமான ஆவி ஏவி விட்டு வேடிக்கை பார்க்கும் ஒருவனுக்கு நான் இதை திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயா? அதுதான் இல்லையே. இதை அப்படியே உன் வீட்டிற்கு வெளியே வைத்து அழித்துவிடு. அவனுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அந்த தண்டனையை நான் கொடுத்து விடுகின்றேன் பிள்ளையே. இன்னும் 13 மணி நேரம் கழித்து காத்திரு. அந்த 13 நேரத்திற்கு பிறகும் உன்னுடைய எதிரி யார் என்பது நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். உன் வீட்டிற்கு அசுத்த ஆவியை அனுப்பி வைத்தது என்று யார் என்று நீ தெரிந்து கொள்வாய். நான் உனக்கு அதை நிச்சயமாக காட்டுவேன். நான் அந்த வேலையை முழுமையாக செய்து முடித்து விடுவேன். என் தங்க குழந்தையே, போக மாட்டாய். அது போல அந்த தாயின் வாக்கை நீயும் முழுமையாக கேட்டுவிடு செல் என் தங்கமே. இதை கேட்டுவிட்டு சென்றால் மட்டும்தான் இதை அனைத்தையும் என்னால் சுலபமாக செய்ய முடியும் என்பதை புரிந்து கொண்டு இதை முழுமையாக கேள் என் தங்கமே. நான் உனக்காக உன்னை தேடி என் வாக்கை கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் அது நீ செய்த புண்ணியம் என் தங்கமே. அதை முதலில் நீ தெரிந்து கொள். விரைவில் கர்மாக்கள் கழியும், விரைவில் உன் விதி மாறும், விரைவில் உன்னுடையத்தில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் அழியும், விரைவில் உன் வீட்டில் இருக்கும் இந்த அசுத்த ஆவியையும் வெளியே போக செய்து விடுவேன். நீயும் அதை அனைத்தையும் உணர்வாய் என் குழந்தையே. இது இந்த தாயின் சத்தியம், இது இந்த சோட்டானிக்கரை அம்மனின் மீதான சத்தியம். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நான் இருக்கின்றேன் என் தங்கமே, என் குழந்தையே. நான் உன் வீட்டிற்குள் இருப்பதை நீ மனதார உணர்வாய் என் தங்கமே. அதை உணர்த்தப் போகின்றேன் உன் தாய் என் குழந்தையே. உன் வீட்டை விட்டு அந்த அசுத்த ஆவியை ஓட ஓட விரட்டிய பிறகு, அதை நீ உணர்ந்த பிறகு, அதை உன்னை உணர வைத்த பிறகு, அந்த அசுத்த ஆவி வெளியேறிய பிறகு 20 நிமிடத்தில் மல்லிகை பூமணம் உன் வீட்டின் அருகில் இருந்து உன் வீட்டிற்குள் மணம் வீசும் என் அன்பு பிள்ளையே. அந்த பூவின் மணம் உன் வீட்டின் அருகில் இருந்தாலும் உன் வீட்டின் அறை முழுவதும் வீசும்படி உன் தாய் செய்வேன். அந்த அறிகுறியே அந்த அசுத்த ஆவியை உன்னிடத்தில் விட்டு மொத்தமாக விரட்டிவிட்டேன் என்பதற்கான அறிகுறி என் தங்கமே. அதை உணர்ந்தால் நிச்சயம் அந்த அசுத்த ஆவியை உன் வீட்டை விட்டு துரத்தி விட்டேன் என்று அர்த்தம் என் பிள்ளையே, என் அன்பு பிள்ளையே. நீ பத்திரப்படுத்துவதற்கான உன் வாழ்க்கையில் இருந்து இந்த தாயின் கையில் எடுக்கப் போகின்றேன் என் தங்கமே. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு தினமும் உன்னை பார்த்து காத்து கொண்டேதான் நான் இருக்கின்றேன் என் தங்கமே. இதை அனைத்தையும் உனக்கு சாதகமாக செய்து உன்னை மகிழ்ச்சி படுத்துவேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த கஷ்டத்தை அனைத்தையும் நீக்கி உனக்கான வாழ்க்கையை உன் கையில் தருவேன். உன் எதிரி செய்த அனைத்தையுமே நீக்கி உனக்கான நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து உன்னை சீரும் சிறப்புமாக கொண்டு வருவதே இந்த தாயின் கடமை என் தங்கமே. நான் உன்னோடு தான் இருப்பேன், தைரியமாக இரு என் தங்கமே. உனக்கு வரும் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் உன்னை விட்டு விலக்கி வைத்து உன்னை காப்பேன் என் தங்கமே. நான் இருக்கின்றேன், ஒரு காலத்திலும் உன் கவலைப்பட்டுவிட விடமாட்டேன். உன்னை தைரியமாக உன்னை மகிழ்ச்சியாக பார்த்து கொள்வேன் என் தங்கமே. உன் வாழ்க்கையை இப்பொழுது இருக்கின்ற மோசமான நிலையிலிருந்து எடுத்து உன்னை சீரும் சிறப்புமாக மாற்றி உன்னை மகிழ்விப்பேன் உன் தாய் என் தங்கமே. உனக்கு இருக்கின்ற தீய சக்திகளையும் உன் கர்மா எதிர்மறை செய்வினை ஏவல் இந்த அசுத்த ஆவி இது போன்ற அனைத்தையும் உன் வீட்டிலிருந்து வெளியேற்றி உன்னை ஒரு நல்ல முழு மனிதனாக மாற்றி உன் தாய் இந்த உலகத்தில் சீரும் சிறப்புமாக மாற்றி கொடுப்பேன் என் தங்கமே. நான் இருக்கின்றேன், தைரியமாக இரு. நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும் என் குழந்தையே. நான் உன்னோடு இருக்கின்றேன். ஓம் சோட்டானிக்கரை அம்மனே போற்றி போற்றி. ஓம் சோட்டானிக்கரை தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.